ஹலோ சிஸ்டர், நான் இன்னைக்கு கிராஸ் கட் ப்ளவுஸு எப்படி கட்டிங் போடுறது அப்படின்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு 80 பாயிண்ட் எடுத்திருக்கேங்க. 80 பாயிண்ட் எடுத்திருக்கேங்க. இந்த எண்டும் இந்த எண்டும் கரை இருக்குங்க, பிசுறு இல்லாமல் கரை மட்டும் இருக்குங்க. இந்த எண்டு பிசுறு தெரியுங்க. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டு பிசுறு தெரியுங்க. நம்ம 1 மீட்டராக இருந்தால் இந்த சைடு கை மடித்து போட்டுக்கோங்க. 80 பாயிண்டாக இருக்கும்போது நீங்கள் இந்த கரை இருக்குல்ல அந்த பக்கமாக இப்படி மடித்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கை போட்டுக்கோங்க. நல்லா மடித்து போட்டுட்டேங்க. இந்த சைடு கரை இருக்கிறதுனால நம்ம ஒரு மடிப்புக்கு மட்டும் துணி விட்டால் போதுங்க பெல்ட் அடிக்கிறதுக்காக. அதனால் நான் 1 இன்ச்சு விட்டுருக்கேங்க. இந்த சைடு பிசுறு இருந்ததுன்னா நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பிசுறு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்புறம் பெருசாக ஒரு மடிப்பு மடிக்கணுங்க. கையோட லென்த்துங்க கரெக்டான அளவு. தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்டுட்டேங்க. இந்த நடு சென்டர் நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு வரைஞ்சிக்கணுங்க. கரெக்டான அளவுங்க. ஒரு 1/2 இன்ச்சு மேலே வரைஞ்சி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டேங்க. இது ஃபஸ்ட்டு தையலோட அளவுங்க. தையலுக்காக இதில் 1.5 இன்ச்சு இருக்குங்க. நான் அப்படியே விட்டுக்கிறேங்க. வரைஞ்சிட்டேங்க. கரெக்டான அளவுங்க. 2 இன்ச்சுங்க. 2 இன்ச்சிலேருந்து அப்படியே இறக்கி ரவுண்ட் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. குடையிறது வந்து ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி வெட்டிடலாங்க. குடஞ்சிடலாங்க. இப்படி மடிச்சுட்டு கை வெட்டி முடிச்சாச்சுங்க. இங்கே ஒரு we cut கொடுத்துக்கலாங்க. பெல்ட் எவ்வளோ மடிக்கணுன்ட்டு இங்கே கரெக்டான அளவுக்கு, பெருசாக வெட்டிடக்கூடாதுங்க.
கரெக்டான அளவுலேருந்து இங்கே 1.5 விட்டுருக்குங்க. இல்லை சப்போஸ் கிளாத்தில் வந்து 1 இன்ச்சு தான் இருக்குன்னா 1 இன்ச்சு கூட விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பேக் போகலாங்க. மார்பு சுற்றளவுங்க 18 இன்ச்சு வருதுங்க.
எங்க துண்டு?
நம்ம இதை பாதியாக பிரிச்சிட்டா 9 வருதுங்க. 9 தான் மார்பு சுற்றளவு. 9 இன்ச்சுங்க. தையலுக்காக ஒரு 1.5 விட்டு 10 இன்ச்சு குறிச்சிட்டு இதே அளவு எப்படியே மடிச்சுக்கலாங்க. ரெண்டாக மடித்து போட்டுட்டேங்க. 9 இன்ச்சுங்க. தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் இருக்குங்க. கீழே ஒரு பெல்ட்டுக்காக ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா இங்கே பிசுறு இருக்குது. 1.5 இன்ச்சு விட்டால் தான் 1.5 இன்ச்சு விட்டு ஒரு கோடு வரைஞ்சிக்கலாங்க. மார்பு சுற்றளவு கரெக்டான அளவுங்க. தையலுக்காக 1.5ங்க. பாடியோட உயரங்க சுற்றளவு குறிச்சாச்சு. உயரங்க கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருங்க. நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாங்க. பாடியோட கரெக்டான அளவு மார்பு சுற்றளவு 9ங்க. தையலுக்கு 1.5. உயரங்க கரெக்டான அளவு. தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சுங்க. ப்ளவுஸ் வச்சு அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. இந்த ஆம்கோல் லென்த்துங்க கரெக்டான அளவு. தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மேலேங்க. இங்கே பட்டி அளவு இவ்வளோ லென்த் வருதுங்க. இதையும் நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ தேவையில்லை, ஃப்ரண்ட்டுக்கு தான் தேவை, குறிச்சிக்கலாங்க. பேக் சைடு கழுத்து அப்படியே குறிச்சிக்கலாங்க. கரெக்டான அளவு ஒரு 1/4 இன்ச் மேலே விட்டுக்கலாங்க. வந்து கரெக்டான அளவு இப்படியே வச்சு கழுத்து கரெக்டான அளவு இங்கே இருக்குங்க. ஒரு 1/4 இன்ச்சு முன்ன போட்டுக்கணுங்க. கரெக்டான அளவு ஒரு 1/4 இன்ச் முன்ன. உங்களுக்கு இப்படி போட வர புரியலைன்னா நீங்கள் சிங்கிளாக எடுத்து போட்டுக்கோங்க. கழுத்து ஷோல்டர்ட்டேருந்து கழுத்து அப்படியே மடித்து எடுத்துக்கோங்க. கழுத்தோட நடு சென்டர் இங்கே வருதுங்க. சிங்கிளாக வச்சு நீங்கள் கழுத்து வரைய தெரியலன்னா சிங்கிளாக வச்சு நீங்கள் அளவு போட்டுக்கோங்க. கரெக்டான அளவுங்க. இங்கேருந்து இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரவுண்ட் வளையிற இடத்துல இந்த விரலை அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி வச்சு பார்த்துக்கோங்க.
கழுத்து இந்த இடத்துல வச்சு ஒரு விரலை இந்த ரவுண்டு வளையிற இடத்துல அழுத்தி பிடிச்சி இப்படி வச்சு பார்த்தீங்களா கழுத்தோட கரெக்டான அளவு கிடைச்சிரும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்களே வச்சு பார்த்துக்கலாம். இப்படி வந்தால் கழுத்து வந்து குறுகலாக வருது, இப்படி வந்தால் விரிவாக வருது, இந்த இடம் தான் கரெக்டாக வருது. நீங்கள் இப்படி வச்சு கரெக்டான அளவு 1/4 இன்ச்சு முன்னாடி இங்கே 1/4 இன்ச்சு விட்டுருக்கோங்க, அதனால் இங்கேயும் 1/4 இன்ச்சு தாங்க வெட்டணும். நெக்ஸ்ட்டு ஷோல்டருங்க கரெக்டான அளவு ஒரு 1/2 இன்ச்சு வெளியே தள்ளிக்கலாங்க. இங்கே 1/2 இன்ச்சு விட்டுருக்கோங்க, அதேமாதிரி இங்கேயும் 1/2 இன்ச்சு விட்டுருக்கலாங்க. பாக்ஸ் வரைஞ்சிக்கலாங்க. பாக்ஸ் வரைஞ்சி முடிச்சாச்சுங்க. கையில் ரவுண்ட் வரைய தெரியலைங்கன்னா நீங்கள் இந்த ஆர்ம் ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கலாங்க. இதோட லென்த்து மடித்து வச்சு இங்கே ஆரம்பிச்சுக்கணுங்க. இது ஒரு 1.25 இன்ச் குறிச்சிக்கணுங்க. இப்படி ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க, ஆம்கோல் ரவுண்டு. இதுவும் உங்களுக்கு வரைய வரலன்னா நீங்கள் ஆர்ம் ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கலாங்க. இப்படி ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, கையால் உங்களால் வரைய முடியும். பேக் போட்டாச்சுங்க. நம்ம வெட்டியாச்சுங்க. இது பெல்ட்டு மடிக்கிறதுக்காக ஒரு வீக்கட் கொடுத்துடலாங்க. இந்த பேக் முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு போகலாங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டுங்க மடித்து போட்டுக்கலாங்க. இது ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்துக்குள்ளே தாங்க நம்ம வச்சு வரையணும். தாங்க சரியான கிராஸ் கிடைக்கும் உங்களுக்கு. மேலே முக்கோணம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இப்படி வச்சு வரைஞ்சிடலாங்க. பேக் ஷோல்டர் வரைஞ்சிடலாம். ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்து விட்டுக்கலாங்க. நமக்கு இவ்வளோதான் தேவை. இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாங்க. கழுத்து ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் மட்டும் வரைஞ்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் எவ்வளோ பிடிக்கும்னு குறித்து வச்சுக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு கழுத்து சைடுங்க ஸ்கேல் வச்சு கரெக்டாக நேர் பண்ணி கோடு போட்டுக்கலாங்க. எடுத்துடலாங்க. குறிச்சாச்சு எல்லாமே.
இப்போ கரெக்டாக தான் போட்டுக்கிறேன்.
கழுத்தோட கரெக்டான அளவுங்க. ஷோல்டர் பிடிக்கிறதுங்க.